கேரளாவில் மயோனைஸ் சாப்பிட்டதுனால 70 பேர் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காங்க. இப்போ சமீப காலமாகவே நம்ம பார்த்தோம்னா துரித உணவுகள் கூட மயோனைஸ் அப்படிங்கிறது அதிக அளவில் எடுத்துக்கொள்ளப்படுது. அது ஒரு காம்போ அப்படின்னே சொல்லலாம். இதற்கு இந்த உணவுக்கு அடிமையானவர்கள் பலர் அப்படின்னும் நம்ம அதை குறிப்பிடலாம். இப்போ இந்த மயோனைஸ் சாப்பிட்றதுனால என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படும் சார்?
முதல்ல மயோனைஸ்னால் என்னென்னு நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். நம்ம இட்லிக்கு சட்னி தொட்டு சாப்பிட்ற மாதிரி, சாம்பார் தொட்டு சாப்பிட்ற மாதிரி, வெளிநாட்டுக்காரன் ரொட்டியில் அவங்க சாப்பிடக்கூடிய உணவுகளில் ஒரு தொடுகறியாக சேர்த்து சாப்பிட்ட உணவு மயோனைஸ். அவங்கவுங்க வீட்டில் தயாரித்தாங்க. 18ஆம் நூற்றாண்டில் அன்னன்னைக்கு அவங்கவுங்க வீட்டில் தயாரித்து அதை கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சுவை மிகப்பெரிய அளவில் ஐரோப்பாவில் பிரபலமானதுனால பெரு நிறுவனங்கள் அதை வந்து ஒரு நாள் 2 நாள் வைத்திருக்க வேண்டிய ஒரு உணவை 2 வருடங்கள் வைத்திருக்கக்கூடிய அளவில் நிறைய ப்ரிசர்வேட்டிவ்ஸ்லாம் போட்டு உலகம் முழுக்க பாப்புலர் ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி அது இந்தியாவிலும் மிகப்பெரிய அளவில் அந்த குப்பை உணவுகளில் அது ஒரு தொடுகறியாக, அந்த ஜங்க் ஃபுட்ஸ் எல்லாத்துக்குமே அது வந்து தொடுகறியாக, குறிப்பாக குழந்தைகள் இளைஞர்கள் விரும்பி சாப்பிடக்கூடிய உணவாக மாறியிருக்கு. பல ஆண்டுகளாக நான் சொல்லிட்டு வரேன், அந்த மயோனைஸ் நமக்கு தேவையில்லாத உணவு. இன்றைக்கி என்ன மாதிரியான பிரச்சனை கேரளா பார்த்துட்ருக்கு, 70 குழந்தைங்க போய் அட்மிட் ஆகியிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது இது புதுசாக நடக்கிற விஷயம் இல்லை. உலகம் முழுக்கவே மயோனைஸ் வந்து பல நேரங்களில் ஒவ்வாமையை ஏற்படுத்தும். அது ஒரு பெரிய அளவில் உயிரிழப்போ அதெல்லாம் வரப்போகிறதில்ல. ஆனால் அலர்ஜியை உண்டாக்கும். ஏன்னா அதில் இருக்கக்கூடியது முட்டை. முட்டை வந்து ரா முட்டையை வச்சு அவங்க முட்டை மிகப்பெரிய அளவில் பயன் தரக்கூடிய ஒரு உணவு. ஆனால் அதை வந்து பச்சை முட்டையாக அதில் எண்ணெயை விட்டு தண்ணீரை வச்சு எலுமிச்சை முளைச்சாரோ இல்லை என்ன அவங்க சேர்த்து பண்ணாங்கன்னு தெரியல, எல்லாம் சேர்த்து பண்ணும்போது அது ஒவ்வாமையை ஏற்படுத்தலாம். ஒரு லேசாக தடிப்பு வரலாம், அரிப்பு வரலாம். சில நேரத்தில் அது ஒரு மூச்சிறைப்பை கூட உண்டாக்கிடலாம். சிறுநீர் போகாமல் இருக்கும், முகமெல்லாம் வீங்கக்கூடிய அளவில் கூட உண்டாக்கிரும். அதிலிருந்து ஆரம்பித்து ஒவ்வொருத்தர் உடலின் எதிர்ப்பாற்றலை பொறுத்து அது வேறு வேறு நோய்களை உண்டாக்கிறோம். பொதுவாக இந்த பெருகி வரக்கூடிய வயிறு சார்ந்த பல நோய்களுக்கும் ஈவன் புற்றுநோய்கள் வரைக்கும் இந்த அவசியமற்ற ரசாயனங்களை சேர்ப்பது தான் காரணம் என உலகமே சொல்லி கொண்டிருப்பதனால் நாம் தவிர்க்க வேண்டும்.
இப்போ நீங்கள் சொல்லியிருந்தீங்க கடையில் பயன்படுத்தக்கூடிய மயோனிஸில் பச்சை முட்டை இருக்குது, எண்ணெய் இருக்குது, ப்ரிசர்வேட்டிவ்ஸ் அதிகமாக சேர்க்குறாங்க, அதனால் அது பாதிப்பை ஏற்படுத்துதுன்னு. ஒருவேளை வீட்டிலேயே முந்திரி வச்சோ அல்லது பூண்டு இதெல்லாம் கலந்து மயோனைஸ் சில பேர் செய்கிறாங்க, அப்போ அந்த மாதிரி மயோனைஸ் செஞ்சு சாப்பிடலாமா? அது ஓகேவா?
நான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து என்னென்னா, இப்படி அந்த ஒரு வெளிநாட்டு உணவுகள் மீதான ஒரு பற்றோடு போய் ஒரு சிக்கலில் சேர்றதை விட நம்ம ஊர் கருவேப்பிலை சட்னி, நம்ம ஊர் புதினா சட்னி, நம்ம ஊர் தேங்காய் சட்னி, நம்ம ஊரில் இருக்கக்கூடிய எத்தனையோ காலகாலமாக பயன்படுத்தப்பட்ட இந்த மாதிரியான தொடு உணவுகள், அதில் பல சுவையான உணவுகள் இருக்குது. அந்த உணவுகளை நாம் பயன்படுத்துறது தான் ஆகச்சிறப்பான விஷயமாக இருக்கும்.
இப்போ இந்த மயனீஸ் அப்படிங்கிறது எல்லாருக்குமே பிடிச்ச ஒரு உணவாக இருக்குது, எல்லாருமே இதை சாப்பிட்றாங்க. ஆனால் எல்லாருக்குமே இந்த பாதிப்பு ஏற்படுறது இல்லைல்ல சார், ஒரு சிலருக்கு தான் இந்த ஒவ்வாமை ஏற்படுது. அதற்கு என்ன காரணம்? இன்னொன்று, இதை யாரெல்லாம் எடுத்துக்கலாம்? கர்ப்பிணி பெண்கள், குழந்தைகள் இதை சாப்பிடலாமா?
எல்லாருக்கும் அலர்ஜி உண்டாக்குறது இல்லையா? ஆமாம், எல்லாருக்கும் உண்டாக்குறது. ஏன்னா adaptive immune system, innate immune சிஸ்டம்ங்கிற எதிர்ப்பாற்றல் நபருக்கு நபர் மாறுபடும். சில பேர் மிகப்பெரிய அளவில் வந்து எதிர்ப்பாற்றல் நல்லா இருக்கும்போது இந்த மாதிரி சிறிய புரதங்கள்னால் வரக்கூடிய அந்த ஒரு மாசுக்கள் உள்ளே போய் அது உடலில் ஒவ்வாமையை கொடுக்கறத வந்து கண்டிப்பாக அந்த ஒரு உடம்பு அதை எளிதாக சரியாக்கிரும். ஆனால் சில பேருக்கு அது ஒரு அவர்களுடைய இம்யூன் சிஸ்டம் சரியாக இல்லை, இல்லை ரொம்ப ஹைப்பர் ஆக்டிவாக, சரியாக இல்லைன்னு சொல்கிறத விட ஹைப்பர் ரியாக்டிவாக இருந்தது அப்படின்னா அவர்களுக்கு இது ஒவ்வாமையை கொடுத்துரும். நீங்கள் பார்த்துருப்பீங்க, மீன் வந்து சாதாரண எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்க மீன், சில பேருக்கு மீன் சாப்பிட்டோன்னே உதடு வீங்கிரும், மேலெல்லாம் தடிப்பு தடிப்பு வரக்கூடியதை பார்த்துருக்கோம். அதுக்காக எல்லா மீனும் கெடுதல் கிடையாது. அந்த தனிப்பட்ட நபருக்கு அது ஒவ்வாமையை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருந்திருக்கும். அதனால் இந்த அலர்ஜி அப்படிங்கிற விஷயம் வந்து எல்லாருக்கும் காமனாக இருக்காது, சில பேருக்கு மாறுபட்டு இருக்கும். பொதுவாக நீங்கள் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் சொன்னீங்க, கர்ப்பிணி பெண்கள் குழந்தைகள்னால் அவங்க வல்னரபிள் குரூப். இந்த மாதிரி கர்ப்பிணி பெண்களோ குழந்தைகளோ பொதுவாக இதை தவிர்ப்பது நல்லது. என்ன அதிலிருந்து என்ன கிடைக்குதுன்னு அதில் நல்ல விஷயம்னு எடுத்து பார்த்தா அதில் கிடைக்கக்கூடிய ஒமேகா 3 இதுவோ உணவோ, இல்லைன்னா அதில் இருக்கக்கூடிய புரதச்சத்தோ நமக்கு எத்தனை அதர் உணவுகளில் இருக்குது. ஒரு கேழ்வரகுல கிடைக்காததா? இல்லைன்னா முட்டையை நல்லா வேக வச்சு சாப்பிட்லாமே, ஒரு மீன் துண்டை அழகாக குழம்பு வச்சு சாப்பிட்லாமே, மயோனைஸ் வடிவில் தான் நமக்கு புரதம் வரணும்னு அவசியம் கிடையாது. ஸோ நம்மக்கிட்ட ஒவ்வொரு ஊர்கள்லையும் கேரளாவில் இல்லாத மீனா, கேரளாவில் இல்லாத எத்தனை புரதத்துக்கான எவ்வளோ நல்ல உணவுகளை அவங்க வச்சுருக்காங்க, அவர்கள் அதை சாப்பிட்ருக்கலாம். ஸோ உடலுக்கு சத்து வேணும்னு நினச்சோன்னா அதிலிருந்து கிடைக்கக்கூடிய நல்லது கொடுக்கக்கூடிய கொழுப்பாக இருக்கட்டும், இல்லை நல்லது செய்யக்கூடிய புரதங்களாக இருக்கட்டும், ஏராளமான தானியங்கள்லையும் பிற புலால் உணவுகளில் மீனில் கோழியில எல்லாம் கிடைக்குது. அதை நம் ஊர்படி சமைத்து சாப்பிடுவது தான் ஆகச்சிறந்ததாக இருக்கும்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.